நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இந்த இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நள்ளிரவு நடக்கவிருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரியினுடைய வழிபாடு என்பது பல மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக, இறைவனுடைய பூரண அனுகிரகம் கிடைப்பதற்காக கோடிக்கணக்கான மக்கள் விழித்திருந்து இறைவனை தரிசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகும் வருடத்தில் ஒரு நாள். இந்த மகா சிவராத்திரியின் போது முக்கியமாக ஆறு கால பூஜைகள் நடக்கும். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் அதில் மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை இன்று இந்த காணொலி காட்சியில் நீங்கள் கேட்கவிருக்கிறீர்கள். அது என்னவென்றால், ஆறு கால பூஜையில் இரண்டு மற்றும் மூன்றாம் காலம் நடக்கும் சந்திக்கக்கூடிய அந்த பூஜைகள் நேரம் இருக்கிறதல்லவா, அந்த நேரம், அதாவது முக்கியமாக நள்ளிரவு பதினொன்று முப்பத்தி நாலு மணி முதல் பன்னெண்டு இருபத்தி நான்கு மணி வரை, அதாவது ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இரண்டாம் காலம், அடுத்து பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் மூன்றாம் காலம், இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் அடுத்தபடியாக பனிரெண்டு இருபத்தி நான்கு வரை அந்த ஐம்பது நிமிடங்கள், இந்த ஐம்பது நிமிடம் மகா சிவராத்திரியின் போது மகாநிஷி நேரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மகாநிஷி நேரத்தில் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருந்தாலோ அல்லது வழிபாட்டிற்காக சிவாலயத்திற்கு செல்வ செல்வீர்கள் அல்லவா, அல்லது ஏதேனும் ஒரு சிவாலயத்தில் இருந்தாலோ, தயவு செய்து அந்த பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பனிரெண்டு இருபத்தி நான்கு வரை அந்த ஐம்பது நிமிடங்கள் அந்த ஆலயத்திலோ அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையிலோ அமர்ந்து முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து கிட்டத்தட்ட தியான முறையில் நீங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்யும் பொழுது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இறைவனை நோக்கி இறைவனை மட்டுமே பிரார்த்தனை செய்து அந்த ஐம்பது நிமிடங்கள் நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த நேரமானது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல நிகழ்வுகளை இந்த மகா சிவராத்திரியில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது சான்றோர்களின் வாக்கு. ஆகவே மக்கள் பதினொன்று பதினொன்று முப்பத்தி நான்கிலிருந்து பனிரெண்டு இருபத்தி நான்கு அந்த ஐம்பது நிமிடங்களை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எங்கு இருந்தாலும் உள்ளது அல்லது உங்களுடைய பூஜை அறையிலோ அல்லது எந்த சிவாலயத்தில் இருந்தாலும் தயவு செய்து அமர்ந்து தியான முறையில் முதுகு தண்டுவிடத்தை நேராக வைத்து சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் நூறு அல்ல இருநூறு சதவீதம் இருக்கிறது என்பது சான்றோர்களின் கருத்து. ஆகவே இந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள்.